ஸ்ரீதர் மாலை போட்டு ஐயப்பன் பாட்டு கேளுடா. யூடியூப்லாம் வரக்கூடாது. ஐயோ, 2 வாரம் விடிய காலம் 5 மணிக்கு எந்திரிச்சு சரணம் சொல்லணுமே. மாலை இன்னைக்கா போடுறேன், அவனுக்கு தான் மாலை எப்பயுமே போடல. ஸ்ரீதர் சாமி, மலைக்கு எப்போ போறீங்க சாமி? பாய் பாக்ஸ். நான் ஒரு 2 பாட்டு போட்டிருக்கேன் பாரு சேனல்ல. பார்த்தேன், நானும் பார்த்தேன் சங்கரன் ப்ரோ பார்த்தேன். நானும் உங்கள் சேனல் ஃபுல்லாக பார்த்தேன் இன்னைக்கு. பார்த்துட்டு லைக் போட்டேன். பாய் நரி சொல்கிறாங்க. ஜனவரி மாதம் சாமி, ஜனவரி மாதம் தான் போவாங்களாம் இவங்க. 2 மாதம் மாட்டுக்கப்ப. லோகு கீதா ஹாய் ஹாய்ப்பா.
லோகிதா.
நன்றி சாமி. லோகு கீதா நன்றி சாமி. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா எடிட்டிங்லாம் சூப்பராக பண்ணி போட்டிருக்கீங்க. நல்லா இருக்கு சங்கரன் ப்ரோ, நல்லா இருக்கு, சூப்பர். ஹாய் கீதா சொல்கிறாங்க. பிரின்சஸ் அண்ணா. என்ன சவுண்டு?
ஐ
பிரின்சஸ் அண்ணா நன்றி, thank you.
Super.
அதுக்கு தான் பிரின்சஸ் அண்ணா கேட்டிருப்பாங்க. சூப்பர் சேட்டில் நனைய தயாராக இருங்கள் அப்படின்னு முன்னாடி சொல்லிவிட்டார். நெக்ஸ்ட் மந்த்தில் இருந்து கார்ட்டூன் வீடியோ போட போறேன்.
அடுத்தது
அப்படியா? Super super. கவலைப்படாத அக்கா, திருச்சி ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு தான் மலைக்கு போவேன். ஓகே ஓகே, தலைவர் வாழ்க. நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருந்தோம், யாரோ சொட்டர் திறக்கிற மாதிரி சவுண்டு கிட்டே இருந்துச்சா, அதனால் இங்கே பேசிகிட்டு இருந்தோம்.
யாரும்மா சொன்னது? யாரும்மா சொன்னா கார்ட்டூன் வீடியோ போட போறாங்கன்னு?
சங்கரன் ப்ரோ, நீங்கள் போட்டீங்கன்னா கிஷோர் பார்ப்பான். வாழ்க என்று சொல்லி முறைக்கிறீங்க மெட்ராஸ் மேன்.
நருட்டோ வீடியோவா போடுங்க.
என்னன்னு தெரியலையே. ஐயோ, ஹார்ட்டுக்கு பதிலாக அந்த ஸ்மைலி வந்துடுச்சு. அப்படியா? மாற்றி வந்துருச்சா? ஓகே ஓகே, நான் கூட என்னடா முறைக்கிறாருன்னு நினச்சிட்டேன்.
ஏன் முறைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சேன். என்ன பீட்டர் அண்ணா என்ன காணும் இன்னைக்கு? எனக்கு தனி ரூம். அப்படியா? Okay okay okay, super
jolly.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
100 ரூபா போடுமா? 200 சொல்றீங்க, 100 ரூபா போடுமா?
Okay okay. மாலை போட்டால் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கணும்.
ஆனா ஒன்று என்ன? ஆனா ஒன்று. அப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்க ஸ்ரீதரா? ஆனா ஒன்று ஆவனா தான் டூ. கொசு கடித்தா தாங்க முடியலை. நல்லா கடிக்கட்டும். சாமியை தானே கடிக்குது, நல்லா கடிக்கட்டும். ஏங்க பிரின்சஸ் அண்ணா, கொஞ்சம்லாம் இல்லை, நிறைய இருக்கணுமா? என்ன அது சங்கரன் ப்ரோ, கொஞ்சம்லாம் இல்லை, நிறைய இருக்கணுமா? ஆதிரா ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறாங்க. அவங்க வீட்லேயும் சிக்கன் பிரியாணியா பிரின்சஸ் அண்ணா? இன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே.